பெண்கள் ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும் இப்போ என்ன சேஃபாவா இருக்கிறாங்க? இதை ஒரு கட்டத்தில் போயிட்டு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ற ஒரு லேடியே சேஃபா இல்லை. காக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ல உள்ள சில மனிதர்களே வந்துட்டு பாலியல் குற்றவாளிகளாகவும் நிறைய நம்ம கேசஸ்லாம் தினம் தினம் பாலியல் சம்பவங்க நம்ம தமிழ்நாட்டுல தெரிஞ்சு இவ்வளவு, தெரியாம எவ்வளவு. ஓப்பன் அப் பண்ணி தன்னுடைய பிரச்சனைகள் பேசுறது இன்னும் வந்துட்டு வெளியில வரல. ஓரளவு வெளியே வந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியா பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் எல்லாம் வராங்க, நிறைய சில சம்பவங்கள் வெளியே வருது. ஆனா இருந்தாலும் இது பத்தாது.
தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்புன்றது நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா சீர்குலைந்து வருகிறது மேம். பெண்கள் வந்துட்டு குறிப்பா பள்ளி மாணவி கூட பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் போதை வந்துட்டு தலைவிரிச்சாடுறதுனால பார்த்தீங்கன்னா அரசு வந்துட்டு கண்டுகொள்ளாம இருக்கிறதா? இதற்கான காரணம் என்ன? உங்களோட விழிப்புணர்வு தத்துவம் என்ன மேம்?
அதாவதுங்க, இந்த போதைப் பொருள் விஷயம் உண்மையாவே ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. கேவலமான சூழ்நிலைன்னு வைங்களேன். ஸ்கூல் பசங்க கிட்டலாம் கிடைக்குதுங்க. எவ்வளவோ காணொலில நானே பேசியிருக்கேன், உங்க சேனல்லையே நம்ம பேசியிருக்கேன். இதுல மாற்று கருத்தே இல்லை. ரொம்ப சின்ன பின்னமான ஒரு சமுதாயமா போயிட்டு இருக்குது. அதாவது போதையிலேயே இருந்துகிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு கூட இருந்து குடும்பம் நடத்தி பிறக்கிற குழந்தையும் போதையிலேயே பிறக்கும் போல இருக்கு. ஜாம்பிகளா தான் எல்லாம் பிறந்து இந்த சமுதாயத்துல நடமாடுற மாதிரியான ஒரு மோசமான சூழல்ல நம்ம இருக்கோம். மாற்று கருத்தே கிடையாது. இதை அரசாங்கம் வந்துட்டு ஸ்ட்ராங்கா அவங்க எவ்வளவோ 1.0 2.0 நான் அந்த டீமை ஃபார்ம் பண்ணிட்டேன் அது இதுன்னு என்னதான் சொன்னாலும் இது வந்துட்டு அது சரி வராது. முக்கால்வாசி கிரைம்ல நீங்க பாத்தீங்கன்னா கொலையா இருந்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரி கற்பழிப்பா இருந்தாலும் சரி, எதுனாலும் பார்த்தா ஒன்னா குடிச்சிருந்தேன்றாங்க, இல்ல கஞ்சா போதையில இருந்தேன்னு சொல்றாங்க, போதைப் பொருள் ஊசி போட்டு பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால போதை பொருள்னால நடக்கக்கூடிய குற்றங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதை நம்ம வந்துட்டு நிராகரிக்கவே முடியாது. அதே சமயத்துல பெண்கள் பாலியல் இது பாத்தீங்கன்னா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி பெண்கள் பாலியல் விஷயம் நடக்காம இல்லை, அப்பவும் நடந்துட்டு இருக்குது, இப்பவும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அதிகமா நம்ம எல்லாருக்கும் தெரிய வருது. நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல டெக்னாலஜி இல்லை. ஒரு பெண்ணை வெளியே விடுறதே பெரிய விஷயம். ஒரு பெண் வெளியே போயிட்டு அவளுக்கு இந்த மாதிரி ஏதாவது அநீதி நடக்குதுன்னா அந்த பெண்ணால வேற யார்ட்டையுமே சொல்ல முடியாது. சொந்த அம்மா அப்பா கிட்ட கூட சொல்ல முடியாது. பள்ளியில இந்த மாதிரி வந்துட்டு ஆசிரியர்னால பாதிக்கப்படுற ஒரு பெண் குழந்தை அப்படின்னு கேட்டா யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அந்த பெண் குழந்தை பயந்து தான் அப்படியே வளரும். நம்ம அந்த டெக்னாலஜி மாடர்ன் ஏராவும் பார்க்கணும். இப்போ அவ்வளவு நடக்குது, அவ்வளவு நடக்குது, அவ்வளவு நடக்குதுன்னு எல்லாம் நம்ம பேசுறோம்ல. சோசியல் நெட்வொர்க் எனேபிள்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் Police ஸ்டேஷன் வரைக்கும் வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ வந்துட்டு அது வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு நிறைய அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு. பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் குட் டச் பேட் டச் அந்த மாதிரி விழிப்புணர்வு நம்ம தர வேண்டியது இருக்கு. என்னென்ன மாதிரி சட்டங்கள் இருக்கு, என்னென்ன மாதிரியான கவர்மெண்ட் டோல் ஃப்ரீ நம்பர்ஸ்ல வந்துட்டு அந்த குழந்தைகளும் சரி பெண்களும் சரி சில்ட்ரன் ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்ல என்ன எமர்ஜென்சிக்கு கால் பண்றது, காவலன் ஆப்ல இருந்து நிறைய ஆப்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுக்கலாம். பெண்கள் ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும் இப்போ என்ன சேஃபாவா இருக்கிறாங்க? இதை ஒரு கட்டத்துல போயிட்டு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ற ஒரு லேடியே சேஃபா இல்லை. உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரி என்னன்னா காக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ல உள்ள சில மனிதர்களே வந்துட்டு பாலியல் குற்றவாளிகளாகவும் நிறைய நம்ம கேசஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அதிகமாயிட்டு இருக்கு அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றது நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இப்படி யோசிக்கணும், நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் இப்பதான் அதிகமா தெரிய ஆரம்பிக்குதுன்றதை நம்ம வந்துட்டு எல்லாமே புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ட்விட்டர்ல, FACEBOOK ல ஒரு பெண் வந்துட்டு இன்னொருத்தரோட பழகுறதுக்கு கான்டாக்டே இருக்காது. இப்போ ஒரு பெண்ணோ சரி ஒரு ஆணோ சரி, முகம் தெரியுதோ தெரியலையோ, முகம் தெரியாத இல்ல அனானமஸான மக்கள் யார் என்னன்னு மெசேஜ் பண்ணலாம், அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்துட்டு மீட் பண்ணிக்கலாம். அப்போ அவங்களுக்குள்ள வந்துட்டு நல்ல பழக்க வழக்கங்கள் வருது. முன்னாடி அதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த மாதிரி காரணங்கள்னால கூட டெக்னாலஜி வந்துட்டு நமக்கு அது நிறைய விதங்கள் அது ஹெல்ப் பண்ணாலும் பல விதத்துல அது ரொம்ப பாதகமா மிஸ்யூஸ் செய்யப்படுது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால கிரைம்ஸ் அதிகமாகுது. நீங்க நிறைய கிரைம் பாருங்களேன். FACEBOOKல ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா, அந்த ஃப்ரெண்டோட ஹோட்டல்ல மீட் பண்ணா, ஏதோ ஊருக்கு போனா, அந்த அந்த பையன் என்னன்னா 4-5 தன்னுடைய நண்பர்களை கூப்பிட்டு வந்து கேங் ரேப்பு, இந்த மாதிரி எவ்வளவு நீங்க பார்த்துருக்கிறீங்க. சோஷியல் நெட்ஒர்க்ல பழக்கம், அதுல பழக்கம், இதுல பழக்கம், இது எல்லாமே டெக்னாலஜி மிஸ்யூஸ் செய்யப்படுது. இப்ப யூடியூப்லேயே பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு லிமிட் வரைக்கும் தான் பேன். ஆனா பல விஷயங்கள் யூடியூப்லேயே உங்களால பார்க்க முடியும். யூடியூப் குழந்தைகளும் கூட பார்க்கக்கூடிய ஒரு சைட். உங்களுக்கு புரியுதா? அப்போ சோஷியல் நெட்ஒர்க்ஸை இன்னும் நம்ம வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். யார் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யூடியூப்ல நம்ம போய் இருக்கிறோம். அது ஆக்சுவலி அதுக்கு இன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே வரல. ஆனா கூடிய சீக்கிரம் அதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வர அளவுக்கு யாராவது கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஸ்ட்ராங்கா பண்ணுவாங்க. டெக்னாலஜி மிஸ்யூஸ் ஆகுது. பெண்களும் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நிறைய வெளியே வரணும், நிறைய சாதிக்கணும். முதல்ல பெண்கள் வீட்டோடவே இருப்பாங்க. இப்ப வெளியே நிறைய வந்து சாதிக்கணும்னு நினைக்கும் போது இந்த சமுதாயத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஆண்களுக்கு, அதாவது அந்த கலாச்சார ரீதியா வர்ற ஆண்கள் எப்படின்னா பெண் இப்படிதான் இருக்கணும், சமைக்கணும் அப்படி இருக்கக்கூடிய அந்த குடும்பம் சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த ஆண்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணம். அப்படின்னும் போது ஒரு பெண் வெளியே வந்து பல விதங்கள்ல நம்ம சாதிக்கணும். இப்ப நைட்டு 12 மணிக்குனாலும் போல்டா ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா ஒரு ஆண் வியப்பா பார்ப்பான், என்னம்மா 12 மணிக்கு நீ தனியா போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். நம்ம மைண்ட் செட்டு அந்த மாதிரி தான் இருக்கு. அப்ப நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பெண் டெக்னாலஜியை மிஸ்யூஸ் பண்ணி போய் அவங்க சீரழியாம இருக்கிறதுக்கு நம்ம கரெக்டா ஒரு விழிப்புணர்வு தரணும். டிபார்ட்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, நிறைய ஆப் கொண்டு வராங்க. ஆனா பத்தாதுங்க. தினம் தினம் பாலியல் சம்பவங்க நம்ம தமிழ்நாட்டுல தெரிஞ்சு இவ்வளவு, தெரியாம எவ்வளவு. பல கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா Police வரைக்குமே சில பிரச்சனை போகாதுங்க. அங்க லோக்கல்லையே ஊர் தலைவர்கள் அவங்க இவங்கன்னு பேசி முடிச்சுப்பாங்க. எவ்வளவு விஷயம். இதுக்கு ஸ்ட்ராங்கா கவர்மெண்ட் எதையாவது பண்ணணும். ஆனா இந்த பொறுப்பு அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட். நீங்களும் நானும் சக மனிதர்.
சமூக சீர்திருத்தவாதியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல்ஸ்னாலும் நம்மளுடைய ஃப்ரீ டைம்ல இந்த சமுதாயத்துக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்றத யோசிக்கலாம். நம்ம ஒரு விழிப்புணர்வு வீடியோ கிரியேட் பண்ணலாம். குட் டச் பேட் டச் ரிலேட்டடா ஒரு வீடியோ நம்மளே வந்துட்டு அதை எடுத்து ஒரு குழந்தை எப்படி தன்னை தற்காத்துக் கொள்ளணும் அப்படின்றத நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அரசாங்கத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அரசாங்கம் மூலமா கூட நம்ம நிறைய வீடியோஸ் இல்ல கேம்பெயின்ஸ் பல கிராமங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய கேம்பெயின்ஸ் எல்லாம் பண்ணுவோம் நாங்க எங்க ஃபவுண்டேஷன் சார்பா யுனைடெட் சமரிட்டன்ஸ் இல்லையா. அப்ப அங்க உள்ள குடும்பங்கள்லாம் கூப்பிட்டு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நிறைய விழிப்புணர்வு தகவல்கள்லாம் கொடுப்போம். அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் இதுக்கான பங்களிப்பை நம்ம பண்ணணும். நம்ம அரசாங்கத்திட்ட கேட்கறது ஒண்ணுதான். போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும்னு சொல்லி பண்றதுக்கு நான் அரசியல் ரிவ்யூவர் கிடையாது, நான் விமர்சகர் கிடையாது. ஆனா ரொம்ப மோசமான நிலையில போய்கிட்டு இருக்கோம். மாற்றம் எப்ப வரும்னு தெரியல. நிலைமை போக போக மோசமா ஆகிட்டு தான் இருக்கு. போதைப் பொருளுக்கும் எப்ப எண்டுன்னு தெரியல. ஆக்சுவலி இந்த போதையை நம்ம தடுத்துக்கிட்டாலே முக்காவாசி கிரைமை தடுக்க முடியும் அப்படின்றது என்னுடைய கூற்று, என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். அப்போ இந்த பெண்களுடைய அந்த பாலியல் விஷயம் அப்படின்னும் போது விழிப்புணர்வு அதிகமா கொடுங்க. ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்குள்ள இருக்கிறவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க அப்படின்றது தான். ஏன்னா ஒரு பெண் காவலரே தாக்கப்படுறாங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லனா நம்ம எப்படிப்பட்ட பாதுகாப்பு இல்லாத சமுதாயத்துல இருக்கோம், கவர்மெண்ட் என்ன பண்றாங்க? இப்போ அஸ் அ சிவிலியனா இப்போ நான் 10 மணிக்கு நான் வந்துட்டு ட்ரெயின்ல போறதுக்கு நான் தைரியமா நான் யோசிப்பேனா? நிச்சயமா இல்லை. ஒரு ஸ்டெப், ஐயோ இது டைமு அன்ஈவன் டைம், இது சேஃபானு யோசிக்கிற மண்ணில் நான் இருக்கேன்னா, நான் இந்த மண்ணில் தான் பிறந்தேன், இந்த மண்ணில் தான் நான் பண்றேன், இங்கே தான் நான் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு சூழல்ல ஒரு பெண் உணர்ந்தா அந்த பெண் அந்த மண்ணில் இருக்கிறதுக்கு என்னங்க அது யூஸ்? அரசாங்கம் ஏதாவது பண்ணணும். நான் இது நடக்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு அந்த அரசாங்கத்து மேல கொஞ்சம் அதிருப்தி இருந்துட்டு தான் வருது. அதை வெளிப்படையா சொன்னா நமக்கு வந்துட்டு அந்த கட்சி சாயம் இந்த கட்சி சாயம்ன்றதுனால நம்ம பெருசா சொல்ல முடியலனாலும் இது நிச்சயமா மாறணும். அதே சமயத்துல நம்ம ஒவ்வொரு மனிதரும் நம்ம சமுதாயத்துக்கு பல பங்களிப்புகள் நம்ம கொடுக்கலாம். பெண்கள் அப்படின்றவங்க பாலியல், குழந்தைகள், வயதான 60-65 வயசு பெண்ணுக்கும் இந்த விஷயம் நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா சைக்கோத்தனம். போதை எந்த அளவுக்கு ஒருத்தரை அடிமையாக்குறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கிரைமு ஒரு லிமிட் வரைக்கும் நடக்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு லிமிட்டை தாண்டி இது வந்துட்டு டாலரன்ஸை தாண்டி போகக்கூடிய கிரைம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சமுதாய சீர்கேடை மட்டும்தான் காட்டுது. அதை இந்த அரசாங்கம் சரி செய்யறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வழிவகைகள் பண்ணணுன்றது என்னுடைய கோரிக்கை.
அதே போல பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகள் வந்துட்டு தொடர்ந்து நீட்டு அச்சத்தினால பார்த்தீங்கன்னா, இறப்பு தான் ஒரு முடிவுன்ற தேர்வு எடுக்கிறாங்க மேம். இவங்களுக்கான அறிவுறுத்தலா உங்களோட கருத்து என்ன மேம்?
இப்போ சமீபத்துல அந்த தற்கொலை சம்பவத்தை பத்தி தான் நீங்க கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அதை கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. நீங்க அந்த நீட்டு இல்லைன்றதை கொஞ்சம் ஒரு பக்கம் போடுங்களேன். ஃபெயிலியர் கண்டு பயந்துக்கிற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாதுங்க.
ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கு நல்ல philosophy oriented, psychology oriented, motivational அவேர்னஸை நம்ம கொடுக்கணும். ஒரு விஷயத்தை கண்டு பயப்படுறாங்க அப்படின்னா, இல்லை தோத்துருவோன்னு ஒரு பயம் இருக்குன்னா, அந்த பயத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் ரெஜுவினேஷன் ஓரியன்ட் என்வாயன்மெண்ட்ல அவங்க இருக்கணும். புரியுதுங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப ரேரா இருக்கு. நீட்டா அப்படின்றது உங்களுக்கு அது தெரியும், அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாவே அது போய்கிட்டு இருக்கு. அது பல பேரும் எதிர்கொள்றாங்க. ஆனா ஒருத்தர் வந்துட்டு இந்த ஒரு காரணத்துக்காக தன்னுடைய விலை மதிப்பில்லாத ஒரு உயிரை வந்துட்டு விடுறது அப்படின்றது என்ன காட்டுதுன்னா, அவங்க வந்துட்டு வளர்ந்த சூழல், சுத்தி இருக்கிறவங்களுடைய சூழல், கரெக்டா அவங்களுக்கு யாராவது கவுன்சிலிங் கொடுக்கணும். ஒண்ணு, கொஞ்சம் யாராவது வந்துட்டு மைண்ட் டவுனா இருக்காங்க அப்படின்னு நான் டைரக்டா சொல்லுவேன். சம்டைம்ஸ் இப்ப நானே பாருங்க, நான் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஸ்டாலாம் ஆறும்னா எல்லாருக்குமே நடக்குங்க. எமோஷனலா இருக்கிறவங்க தான் டிப்ரெஸ்டா இருப்பாங்க, இல்ல வந்துட்டு எமோஷனலி இம்பேலன்ஸ்டா இருக்கிறவங்க தான் டிப்ரெஸ்டா இருப்பாங்கன்ட்டு இல்ல. டிப்ரெஷன் எல்லாத்துக்குமே வரும் ஒரு கட்டத்துல. அது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் தான் லைஃப்ல. அதை தாண்டி வர்றது தான் நம்மளுடைய மேஜிக். அப்ப அந்த மாதிரி சமயத்துல இப்போ ஒருவேளை நானே இருக்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமா, இதுக்கப்புறம் என்னையா லைஃப் அப்படின்னு நான் யோசனா கூட நான் ஒருத்தர்கிட்ட போய் கேட்பேன். அதாவது கவுன்சிலிங்கா ஒரு ஆலோசனையா நமக்குன்ட்டு வந்துட்டு ஒரு நம்பிக்கையான ஆட்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட டைரக்டா மீட் பண்ணுவேன், பேசுவேன். பிரச்சனையை நம்ம வந்துட்டு ஓப்பன் அப் பண்ணணும். இங்க பல ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு வந்துட்டு என்னன்னா, ஓப்பன் அப் பண்ணி தன்னுடைய பிரச்சனைகள் பேசுறது இன்னும் வந்துட்டு வெளியில வரல. ஓரளவு வெளியே வந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியா பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் எல்லாம் வராங்க, நிறைய சில சம்பவங்கள் வெளியே வருது. ஆனா இருந்தாலும் இது பத்தாது. பல பெண்கள் வாய் திறந்து பேசணும்ல. இப்போ இந்த மாணவி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க போறதுக்கு முன்னாடி நிச்சயமா டிப்ரெஸ்டா இருந்திருப்பாங்கல்ல. அவங்க டிப்ரெஸ்டா இருக்கிறத அவங்க சுத்தி இருக்கவங்கனால கண்டுபிடிக்கவா முடியல? புரியுதா? நம்மளுடைய குடும்ப சூழல் எப்படி, நம்மளுடைய பள்ளி சூழல் எப்படி, நம்மளுடைய நண்பர்கள் சர்க்கிள் எப்படி அப்படின்றதுதான் இந்த மாதிரியான நம்மளுடைய மனநிலையை நிர்ணயிக்க கூடியது. அப்ப அந்த விஷயத்த கேர்ஃபுல்லா வந்துட்டு இந்த மாதிரியான மாணவ மாணவிகள் கேர்ஃபுல்லா முடிவெடுக்கணும். அதுக்கு அவங்க பெத்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ப்ராப்பர் கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் இருக்கணும் இல்ல. இந்த நீட் எக்ஸாம் எழுதினால என்ன ஆக போகுது, எழுதலைன்னா என்ன ஆக போகுது, இதுல ஃபெயில் ஆனாதான் என்ன ஆக போகுது, புரியுது? அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் இல்ல. இப்போ எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுது, அது மெச்சூர்டான ஒரு குழந்தையா இருந்தாலும், ஆனா ஒருவேளை அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற ஒரு சூழல் வருதுன்னா, அப்ப அந்த குழந்தையுடைய அப்பா அம்மா தானே இல்ல இது இல்லைனாலும் இது பெஸ்ட்டுமா, இதுலயும் நீ நல்லா பண்ண முடியும்னு சொல்லணும் இல்ல. அதுக்கான ஆள் இல்ல அப்படின்றதுனால இந்த மாதிரி நடக்குது. டைரக்டா சொன்னா நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு திரும்ப இந்த விஷயத்திலயும் நான் அதுதான் கேட்பேன். ஏன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஒரு மெயினான எலெக்ஷன் ரெசல்யூஷனே என்னன்னா, நான் நீட் எக்ஸாமை ஒழிப்பேன் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்றேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அரசியல் அதிகம் பேச வேணாம் அப்படின்னாலும் நம்ம அரசாங்கம் ரொம்ப கான்சியஸா இருக்கணும். உயிர் வந்துட்டு போகிறது ஒருவேளை அந்த பொண்ணு இருந்திருந்தா நாளைக்கு ஒரு பாப்புலரான ரினவுண்ட் டாக்டராக இருக்கலாம், இல்லை சயின்டிஸ்டாக இருக்கலாம், ஏன் ஒரு பொலிட்டிக்கல் லீடராக இருக்கலாம். நம்மளுடைய தமிழர் இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் சாஃப்ட்வேர் கம்பெனியில் சிஇஓலாம் இருக்கிறாங்க, கரெக்டாக? அந்த மாதிரி எப்படி வேணாலும் ஆயிருக்கலாம். ஆனால் ஒரு உயிர் கடைசியில் இல்லாமையே போயிடுச்சு. நம்ம கொஞ்சம் சமூக அக்கறையை கொஞ்சம் அதிகமாக காட்டணும். இந்த ஒரு விஷயத்த திரும்ப நான் அரசாங்கம் தலையில தான் நான் போடுறதுக்கு விருப்பப்படுவேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கலாம், விழிப்புணர்வு கொடுக்கலாம், மாற்றம் எதிர்பார்க்கலாம். அரசாங்கத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாதுன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாடமா இப்ப சமீபத்துல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு 1-2 வருடங்களா சமுதாயத்துல நடக்கிற விஷயங்களை ரொம்ப ரொம்ப பயத்துக்குரியதா இருக்கு. லோக்கல்ல ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா கூட அந்த ஊர் தலைவருக்கு தெரியுமே அப்படின்றாங்க. அப்புறம் எல்லா கட்சி ஓரியன்டா போகுது. ஒன்றும் இல்லை, அரசியல் கட்சி கொடி வந்துட்டு ஒரு வண்டியில கட்டிட்டா அவங்கள யாருமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மண்ணல்ல உள்ள ஒரு சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். காவல்துறையும் வந்துட்டு ரொம்ப காஷியஸா இருக்கணும். அரசாங்கம் தான், அதிகாரிகள் தான் ஃபைனலா எல்லாமே.
தொடர்ந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி.